ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி அந்த வீடியோவில் எல்லாருக்கும் நான் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நானும் ஒரு சில நேரங்களில் முடியலன்னு பார்க்கேன், முடிய மாட்டேங்குது, வேலை அப்படி போயிட்டுருக்கு. இருந்தாலும் அப்பப்போ நம்ம வந்து நம்ம சேனல் இருக்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எப்போவாவது ஒரு சில வீடியோக்கள் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால இப்போ காலையிலேருந்தே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு மாவு ஏற்கனவே நான் வந்து வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாவில் கொழுக்கட்டை வந்து அவிச்சுக்கிட போகிறேன். வேக வச்சு தான் எடுக்கணும் இட்லி பாத்திரத்தில் வச்சு. அதனால் மாவு வந்து இனிமேல் தான் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வைக்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது கொழுக்கட்டை எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை அவிக்க இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாவு நான் தான் வீட்டில் அரிசி வந்து ஊற வச்சு அதை நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி அதுக்கப்புறமா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து மாவு வரசும் போது இந்த மாதிரி உடச்சி விட்டால் சரியாக வந்துடும். வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மற்றபடி நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மாவு வந்து ரொம்ப சுத்தமாக நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் கடையில் வாங்குறத விட இது வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. மாவு வந்து இப்போ இந்த இதில் அள்ளிக்கிடலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். மாவு கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா மொத்தமே நான் வந்து அரிசியே ஒரு இந்த கப்புக்கு ஒரு 1.5 கப் அந்த அளவு தான் எடுத்திருப்பேன். அதை ஊற வச்சு தான் ரெடி பண்ணேன். ஏன்னா நிறைய செய்யறதுக்கு முடியலை, ஆசை தான் ரொம்ப செய்யணும் அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னா, இந்த கைவலி வந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ந்து கொஞ்சம் கைவலி இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என் வேலைகளை அப்படியே பார்த்துட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் ரொம்ப கொஞ்சம் கைவலி அதிகமாக இருக்கிறதுனால சரி ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்க போயிருந்தேன். நாட்டு மருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே எடுக்கிற இடத்துல தான் எண்ணெய்லாம் கொடுத்து அடிக்கடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போய் இங்கே வந்து இந்த இடத்துலலாம் வலி இருந்ததுன்னு சொல்லிட்டு தடவிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த இடத்துல வந்து அந்த எலும்பு கொஞ்சம் அதிகமாக வீங்கியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல நல்லா வீக்கம் வந்துட்டு. இதனால் நான் என்ன பண்ணேன், சரி இன்னொரு டைம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். என்ன பண்ணாங்க அப்படின்னா, நல்லா எண்ணெய் போட்டு இங்கே வரைக்கும் இந்த முட்டி வரைக்கும் தடவி விட்டுட்டு இதில் வந்து கெட்டு போட்டு விட்டுட்டாங்க. நல்லா காட்டன் கிளாத்தை வச்சு கெட்டி விட்டுட்டாங்க. ஒரு 2-3 நாளைக்கு அந்த கெட்டு கையிலே தான் இருந்து எண்ணெய் வந்து அதுக்கு மேலே அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்து. அதுக்கப்புறமா காலையில் எடுத்துட்டு நைட்டு தூங்க போகும்போது அதே மாதிரி மறுபடியும் அந்த கெட்டு வந்து கட்டிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு படுக்கணும். அந்த மாதிரி இருந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. வேறு என்ன பண்ண, அந்த வலியோடையும் துணிகள் வந்து இப்போ சீசன் இல்லையா, தைக்க வேண்டியது இருந்து துணிகள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி அதுவும் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து கொஞ்சம் வலி அதிகமாக தான் இருக்கும், வேறு வழியே இல்லை, நம்ம வேலையை விட முடியாது. கை வலி அப்பப்போ வருது போகுது, அது வந்து அதுக்கு சீசன் மாதிரி. இப்போ மழைக்காலம் வெயில் காலம்லாம் வரும்ல, அதே மாதிரி எனக்கும் கை வலி அப்பப்போ சீசன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நான் அதை பெருசுப்படுத்துகிறதே இல்லை. இப்போ மாவு இருக்குல்லையே, அதுக்கு வந்து ஒரு கப்பில், இந்த கப்புக்கு ஒரு கப்பு இருந்திருக்கும் தேங்காய் துருவல் போட்டேன். நான் இன்றைக்கி சீனி தான் போட்டுவிட போகிறேன். தண்ணி ரொம்ப சேர்க்காம இதுலேயே தான் கொஞ்சம் பிசையணும். எண்ணெய் தடவி கட்டி விட்டாங்க இல்லையா, போயிட்டு வந்து ரொம்ப மனசுக்கு கவலையாயிட்டு. என்னென்னா இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே அடிக்கடி மருந்து எடுக்க போயிருக்கேன், எதுவுமே சொன்னதே இல்லை. இப்போ என்னாச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, எப்படி சொல்கிறேன்னு தெரில. இது வந்து ஒரு 10 நாள் வந்து பார்க்கணும். 10 நாளைக்கு அப்புறம் வீக்கம் வந்து குறையலை அப்படின்னா நீங்கள் வேறு டாக்டர்கிட்ட வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இதில் வந்து ஒரு எலும்புக்கு மேலே ஏதோ வளருது, எக்ஸ்ட்ரா வளருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல பாருங்கள், இதில் இங்கே வந்து பள்ளமாக இருக்குது, இங்கே எலும்பு பெருசாக இருக்குது. அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா வளருது, இது வேறு ஆப்ரேஷன் ஏதாவது பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்பவே கவலையாயிட்டு சொல்லவே முடியல. நிறைய பேர்கிட்ட வெளியில் சொன்னதில்லை. இருந்தாலும் நம்ம வேலை செய்யக்கூடிய கையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும். நிறைய கஷ்டங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, இருந்தாலும் வெளியில் காட்டிக்க போகிறதில்ல. கடவுள்கிட்ட வேண்டதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நான் வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யாமல் என்னால் இருக்கவே முடியாது, நானே இருந்துக்கிட மாட்டேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன வலியோ எல்லாருக்கும் உள்ளது தான், வலி வரும் போகும். அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. பெரிய லெவலில் எனக்கு ஏதாவது பிரச்சனை கொண்டு விட்டுறாதீங்க கடவுளே, அந்த ஒன்று தான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் நோய் வருது போகுது, அது பிரச்சனையே இல்லை. ஒரு இந்த இடத்துல ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறேன்னு வைங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி கத்திரி பிடிச்சி வேலை செய்ய முடியும்? உண்மையாகவே நானே வேலை செய்யாமல் இருந்தே கிட மாட்டேன். பார்த்திங்கன்னா டெய்லரிங் வேலை இல்லை அப்படின்னா கிச்சனில் ஏதாவது வேலை பார்த்துட்டே தான் இருப்பேன். ரெஸ்ட்டாக இருக்குன்னு எனக்கு அப்படி தோணவே செய்யாது. அப்பப்போ எனக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கக்கூடியது அப்படின்னா அந்த நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கும். இப்போ இதையெல்லாம் நான் வந்து வீடியோவில் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்ட்டு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ஐயோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு சில பேர் வந்து பார்க்குறவங்களே இதை எதுக்கு சொல்லி கடிச்சிட்டு கிடக்காங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். இருந்தாலும் எனக்கு நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் வீடியோஸ் போடலை அப்படின்னு. டெய்லரிங் சேனல்லேயே வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஏன்னா நான் அதுக்கப்புறமா சுத்தமாக வீடியோ எடுக்கவே இல்லை. அந்த கையில் அப்பப்போ கெட்டெல்லாம் போட்டுட்ருப்பேன். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், நைட்டு தான் நான் வந்து வீடியோஸ் எடுக்கவே செய்வேன் அப்படின்ட்டு. நைட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் போட்டு கையில் வந்து கெட்டு வச்சு அப்படியே தான் உட்காந்துட்ருப்பேன். அதனால் வீடியோ எடுக்க முடியலை. அது இல்லாமல் நல்ல கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது அந்த மாதிரி ஆயில் எதுவும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து அதுக்காக நான் டைம் ஒதுக்கி கையில் இருக்க கெட்டை வந்து கொஞ்சம் எண்ணெய் படாத அளவுக்கு ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு நான் அந்த மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இதை வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லவே இல்லை. அதனால தான் வந்து அந்த டைமில் வீடியோ எடுக்கக்கும் எனக்கு மனசு வரையில, அதை ஏன் காமிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்ட்டு. இப்போ வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டதுனால சரி நமக்காக வாழ்த்துறதுக்கு 4 பேர் இருப்பாங்க இல்லையா? நம்ம கஷ்டத்தையும் அவங்க கஷ்டம் மாதிரி நினச்சி ஐயோ நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறவங்களே நம்ம எப்போ கெட்டு போவோம், நம்ம பார்க்கலாம் ரசிக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. நல்ல பேரும் இருக்காங்க. உலகத்தில் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 100 பேருக்கும் நம்ம நல்லவங்களாக இருக்கவே முடியாது. 4 பேருக்காவது நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு கெட்டவங்களாவோ எதிரியாவோ தான் இருப்போம். அதனால நான் வந்து அதை பெரிய விஷயமா நினச்சிட்டு யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து முன்னாடி நம்ம கைவெளியில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், சாமி கும்பிட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். சொல்ல வேண்டாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்காக 4 பேராவது சாமிக்கிட்ட வேண்டிக்கிடுவாங்க இல்லையா? அதில் நமக்கு ஒருத்தர் வேண்டுதலாவது நமக்கு நல்லதாக நடக்கும். இப்படி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். விநாயகர் சதுர்த்தி அதுவுமா உங்களை கடி கடி கடின்னு கடிச்சு அன்றைக்கே இந்த வீடியோவை அப்லோட் பண்ண மனசே இல்லை. வேண்டாமா அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு யோசித்து தான் நான் வந்து இன்றைக்கி அடுத்த நாள் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து மாவு அரைச்சி கொழுக்கட்டை எல்லாம் வேக வச்சு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா நான் ஏற்கனவே பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். நிறைய பூஜைக்கான பொருட்கள் வந்து வாங்கி வைக்கல. நம்ம வந்து செல்ஃபில் தான் வச்சு சாமி கும்பிட்றதுனால அங்கே வைக்கிறதுக்கும் இடம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் வெத்தலை எல்லாமே எடுத்து வச்சு, வெத்தலை பாக்கு வச்சு, எலுமிச்சப்பழம், தேங்காய் பழம் எல்லாம் வச்சுட்டு பூஜை எப்போ நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம் அதே மாதிரி தான் பூஜை வந்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டையும் கொஞ்சம் எடுத்து கொண்டு வச்சாச்சு. பிள்ளையார் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பெரிய சைஸில் எதுவுமே கிடையாது. முன்னாடி எங்கேயோ வாங்கினது, எங்கே வாங்கினேன் அப்படின்ட்டு ஞாபகம் இல்லை. ஒரு பிளாக் கலரில் தான் இருக்கும் பிள்ளையார். அதை வந்து எடுத்து ஒரு சின்ன தட்டில் அகல் விளக்கும் வச்சு அவரை அதுக்குள்ளே அந்த பக்கத்துலேயே வச்சுட்டு பூவும் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தாலே தெரியும் ரொம்ப குட்டியாக இருக்குது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதும்பாங்க. அதே மாதிரி பிள்ளையார் வந்து நம்ம மஞ்சளில் பிடிச்சி வச்சு கும்பிட்டாலுமே போதும். அதனால் நான் அது வந்து இதுவே பெரிய விஷயந்தான் அப்படின்னு நினச்சி சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி சிம்பிளாக தான் எப்போவுமே கொண்டாடுவோம். நிறையா அப்படி இப்படிலாம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவுமே போலியாக காமிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எப்போ நம்ம வீட்டில் இப்படி தான் நடக்கும். ஒருவேளை கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் வந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக கொண்டாடலாமா இருக்கும். கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து மன நிறைவாக சூப்பராக கொண்டாடிருக்கேன். ஏன்னா அவ்வளோ கைவெளியிலையும் இன்றைக்கி வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. எப்பவும் உள்ளது தான், அது வந்து இயற்கை, அதனால் தடுக்கவே முடியாது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் நமக்கு ரொம்பவே நல்ல நாட்களாக வரணும். ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து அப்பப்போ வாழ்க்கையில் வந்தாலும் அது பெரிய லெவலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தான் எப்போவுமே சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிடுவேன்.
சாமி வந்து மனசில் நினைக்கும் போது எனக்கு கை கால் சுகத்தை மட்டும் கொடுங்க, அதை தான் நான் எப்போவுமே வேண்டிக்குவேன். பெரிய லெவலில் வசதி வாய்ப்பை கொடுங்கன்னு கூட என்றைக்குமே வேண்டுனதே கிடையாது. நீங்கள் எப்படி அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.